ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. நம்ம KAJAMUGAN ASTRO TV சேனலையும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலையும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய பணி இந்த பூமியில் விதைப்பது, அதை வளர வைப்பதும் இறைவனுடைய கையில் இருக்கு. இன்னைக்கு தலைப்பு ஆரோக்கிய வாழ்விற்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு சில அருமையான கருத்துக்களை, இது நான் பழைய நூலில் பார்த்து எழுதி வச்சது, அதை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆரோக்கிய வாழ்விற்கு பதினாறு வழிமுறைகள் இருக்கு. இந்த பதினாறை கடைபிடித்தால் ஆரோக்கிய வாழ்வை மனிதன் வாழ முடியும் அப்படிங்கிற தலைப்பில் இப்போ ஒன்று, உணவிடை நீரை பருகாதே. உணவிடை நீரை பருகாதே, உண்ணும் போது தண்ணீர் குடிக்காதே. இரண்டு, கண்ணில் தூசி கசக்காதே. கண்ணில் தூசி விழுந்து விட்டால் உடனே கசக்கக்கூடாது. கத்தி பிடித்து துள்ளாதே. கத்தி வச்சுக்கிட்டு விளையாடக்கூடாது, நம்ம மேலே பற்றும். கழிக்கும் இரண்டை அடக்காதே. மலம் சிறுநீரை அடக்கக்கூடாது. கண்ட இடத்தில் உமிழாதே. எச்சிலை, அது குறிப்பா சளி வந்தா கண்ட இடத்துல துப்பக்கூடாது. காதை குத்தி குடையாதே. காது ஏதாவது ஒன்று போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பான், அது கண்டிப்பா அப்புறம் காது செவிடாயிரும். கொதிக்க கொதிக்க குடிக்காதே. சுடு தண்ணியை அல்லது டீ காஃபி பால் ஏதாவது இருந்தாலும் கொதிக்க கொதிக்க ஊற்றக்கூடாது, தொண்டை புண்ணாயிரும். நகத்தை நீட்டி வளர்க்காதே. நகத்தை வந்து ரொம்ப இதை வளர்க்கக்கூடாது, கண்டிப்பாக நகம் உடையிறப்ப சதையும் பிஞ்சுக்கும். நாக்கை நீட்டி குதிக்காதே. நாக்கை வெளியே நீட்டி குதிச்சா நாக்கு துண்டா போயிடும். பல்லில் குச்சி குத்தாதே. இப்ப சாப்பிட்டு பல்லு இல்லைன்னா அந்த குச்சி குத்துவான், பல்லு குத்தாதீங்க, பல்லு ஓட்டையாயிரும், சீக்கிரம் விழுந்துரும். பசிக்காவிட்டால் புசியாதே. பசி வந்தால் தான் சாப்பிடணும், பசிக்கலையா சாப்பிடாதீங்க, அமிர்தமே ஆனாலும் சாப்பிடாதீங்க. பசித்தால் நேரம் கடத்தாதே. பசிக்காவிட்டால் புசியாதே, பசித்தால் நேரம் கடத்தாதே. பசிச்சா உடனே போய் சாப்பிட்டுருங்க, நேரத்தை கடத்தாதீங்க, பட்டினி போடாதீங்க. வயிறு புடைக்க உண்ணாதே. பசிக்காவிட்டால் சாப்பிடக்கூடாது, பசிச்சா கண்டிப்பா சாப்பிடணும். அதுக்கு வயிறு புடைக்க, வயிறு நிறைய சாப்பிடாதீங்க. வாயை திறந்து மெல்லாதே. சாப்பிடணும் அப்படின்னா உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். வாய் திறந்தா அந்த உமிழ்நீர் சுரக்காது. அதை வாயை திறந்து மெல்லாதே. வில்லின் வடிவில் அமராதே. வளைஞ்சு உட்காராத, முதுகு நிமிர்ந்து உட்காராத, வில்லு மாதிரி வளைச்சு உட்காராத, கூணு விழுந்துரும். வெற்றுத்தரையில் உறங்காதே. தர வெற்று தரையாக இருந்தால் உறங்காத, ஏன்னா புழு பூச்சிகள்லாம் வரும். இப்போ உதாரணம், சிமெண்ட் போட்ட தரை போதால் உடம்பு சூடாயிரும். மொசைக்கு போடாத சீக்கிரம் நோய் வந்துடும். கட்டாந்தரையில் படுத்தோம்னா இந்த எலும்பு பூரான் பூச்சிகள்லாம் வரும். இதுதான் ஆரோக்கிய வாழ்விற்கு ஒரு பதினாறு வகை அறிவுறுத்தல். இதை கடைபிடிங்க, உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். சரி, லைன் ஒன்று சொல்லலாமா? உணவிடை நீரை பருகாதே, கண்ணில் தூசி கசக்காதே, கத்தி பிடித்து துள்ளாதே, கழிக்கும் இரண்டை அடக்காதே, கண்ட இடத்தில் உமிழாதே, காதை குத்தி குடையாதே, கொதிக்க கொதிக்க குடைக்க குடிக்காதே, நகத்தை நீட்டி வளர்க்காதே, நாக்கை நீட்டி குதிக்காதே, பல்லில் குச்சி குத்தாதே, பசிக்காவிட்டால் புசியாதே, பசித்தால் நேரம் கடத்தாதே, வயிறு புடைக்க உண்ணாதே, வாயை திறந்து மெல்லாதே, வில்லின் வடிவில் அமராதே, வெற்றுத்தரையில் உறங்காதே. நன்றி, வணக்கம். கடைபிடியுங்கள். ஆரோக்கிய வாழ்விற்கு அமிர்தம்.